ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புத்ரதா ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதார விந்தங்களில் நமஸ்கரித்து ஸ்ரத்தையுடனும் பணிவுடனும் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஹே சச்சிதானந்த பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணா, இப்பொழுது தை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியை பற்றி கூறுங்கள் என்று வேண்டி நின்றான். இந்த ஏகாதசியின் மகத்துவம், அதன் பெயர், அன்று வழிபட வேண்டிய தெய்வம், விரத வழிமுறைகள் இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக உபதேசிக்க வேண்டும் என்றான். அர்ஜுனனின் வேண்டுகோளை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், ஹே ராஜனே, தை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி புத்ரதா ஏகாதசி என்னும் பெயரால் அறியப்படுகின்றது. முந்தைய ஏகாதசி மகாத்மியங்களில் கூறிய பூஜை விதிகளின்படி அன்று பூஜை செய்ய வேண்டும். விரத நாளன்று வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் ஆவார். இந்த உலகில் புத்ரதா ஏகாதசி விரதத்திற்கு சமமான விரதம் வேறு எதுவும் இல்லை. இவ்விரதம் மேற்கொள்வதால் கிட்டும் புண்ணிய பலனானது ஒருவரை தபஸ்வி, வித்வான் மற்றும் தனவான் ஆக்கும் வல்லமை பெற்றது. இந்த ஏகாதசியின் மகிமையை கூறும் பிரசித்தி பெற்ற கதையை உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள் என்றார். ஒரு சமயம் பத்ராவதி நகரில் சுகேதுமான் என்னும் பெயர் கொண்ட ராஜன் ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவன் மனைவியின் பெயர் ஷௌவ்யா. அவளுக்கு குழந்தை இல்லாததால் அதை பற்றிய கவலையில் சதா சர்வ காலமும் அதை பற்றிய கவலையுடன் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாள். ராஜாவின் மனதையும் குழந்தை இல்லா குறையும் தனக்கு பிறகு தனக்கும் தன் மூதாதையர்களுக்கும் யார் பிண்டதானம் அளிப்பர் என்ற கவலையும் மிகவும் வருத்தி கொண்டிருந்தது. அவனின் மூதாதையர்களும் இவனுக்கு பிறகு யார் தங்களுக்கு பிண்டம் வழங்குவர் என்ற கவலையால் அழுது கொண்டே அவன் வழங்கிய பிண்டத்தை பெற்றனர். ராஜாவை சுற்றியிருந்த உற்றார், உறவினர், மந்திரி, நண்பர், ராஜ்யம், யானை, குதிரை எதுவும் அவனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. இதற்கான ஒரே காரணம் குழந்தை இல்லை என்பதுதான். புத்திரன் இல்லாமல் பித்ரு மற்றும் தேவர் கடனிலிருந்து விடுபட இயலாது. மழலை செல்வம் இல்லா வீட்டில் எப்போதும் இருட்டு குடிகொண்டிருக்கும் என்று இவ்வாறெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தான். இப்படியாக ராஜா சுகேதுமான் இரவு பகல் இதை பற்றிய சிந்தனையுடனேயே குழம்பி தவித்துக் கொண்டிருந்தான். இதே சிந்தனையில் ஒரு நாள் மிகவும் துக்கமடைந்து தன் உயிரை தியாகம் செய்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு. ஆனால் தற்கொலை செய்வது மிகவும் கோழையான செயல் மட்டுமல்ல, மிகவும் பாவகரமான செயலும். ஆதலால் அத்தகைய எண்ணத்தை கைவிட்டான். ஒரு நாள் இதே சிந்தனையில் ஆழ்ந்து குதிரையில் அமர்ந்து வனத்தை நோக்கி பயணித்தான். ராஜா குதிரையில் பயணத்தின் இறுதியில் வனத்தை அடைந்தான். வனத்தில் பட்சிகளையும் விருட்சங்களையும் கண்டு வேகமாக பயணித்தான். அங்கு மிருகங்கள், சிங்கம், குரங்குகள், பாம்பு, புலி இவையெல்லாம் சஞ்சரித்து கொண்டிருப்பதை கண்டான். யானைகள் தன் மனைவி மற்றும் குட்டிகளுடன் ஆனந்தமாக சஞ்சரிப்பதை கண்டான். அந்த வனத்தில் ராஜா வெகு தூரத்தில் சிங்கத்தின் கர்ஜனை சப்தத்தையும் அழகிய மயில் தன் குடும்பத்தாருடன் குதூகலமாக நடனமாடுகின்ற காட்சியையும் கண்டான். இவ்வாறு அந்த காட்டில் சந்தோஷமான காட்சிகளை கண்டதும் தான் ஒருவன் மட்டும் ஏன் புத்திர பாக்கியம் இல்லாமல் போனோம் என்றெல்லாம் என்ற கவலையால் ராஜாவின் துக்கம் அதிகமாயிற்று. இதே சிந்தனையில் நேரம் போனதே தெரியவில்லை. மத்தியான வேளையாகிவிட்டதால் பசியும் தாகமும் ராஜாவை வருத்தியது. அநேக யக்ஞங்கள், பிராமணர்களுக்கு மதுரமான போஜனம் இவையெல்லாம் செய்தும் எனக்கு ஏன் இந்த துக்ககரமான நிலை ஏற்பட்டது என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். இதற்கு காரணம் என்ன? யாரிடம் சென்று என் நிலைமையை சொல்லுவேன்? யார் என்னுடைய அவஸ்தையை கேட்பர் என்று பலவிதமான எண்ணங்களால் அலைக்கழிக்கப்பட்டான். இப்படி சிந்தனையின் வசப்பட்ட ராஜா தாகத்தால் தவிக்க ஆரம்பித்தான். தொண்டை வறண்டு போனதால் குடிநீரை தேடி அலைந்தான். தேடிக்கொண்டே வந்தவனுக்கு சற்று தூரத்தில் தாமரை மலர்கள் நிரம்பிய ஒரு குளம் தென்பட்டது. அங்கு நாரை, அன்னம், முதலை, மீன்கள் ஆகியவை நீரில் ஜலக்கிரீடை செய்து வந்தன. தடாகத்தை சுற்றி நாலா பக்கங்களிலும் தவத்தில் ஆழ்ந்த முனிவர்களின் ஆசிரமங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவ்வேளையில் ராஜாவின் வலது கண் துடித்தது. அதை நல்ல சகுனமாக கருதி மகிழ்ச்சியடைந்து குதிரையில் இருந்து இறங்கி தடாகத்தின் கரையில் அமர்ந்திருந்த முனிவர்களுக்கு நமஸ்காரம் செய்து அவர்கள் முன்னால் அமர்ந்தான். முனி சிரேஷ்டர் ராஜனை கண்டு, ஹே ராஜன், உன்னை கண்டு அதீத ஆனந்தமடைந்தோம். உனக்கு என்ன வேண்டும் கேளென்றார். ராஜா, ரிஷி சிரேஷ்டரே, தாங்கள் யார்? எதற்காக இந்த தடாகத்தை சுற்றி பர்ணசாலை அமைத்து குடிகொண்டிருக்கிறீர்கள் என்று வினவினான். முனிவர் அதற்கு, ஹே ராஜனே, இன்று குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு உத்தமமான சந்தானத்தை அளிக்கும் புத்திரதா ஏகாதசி நாளாகும். நாங்கள் விஸ்வதேவர்கள் ஆவோம். இன்றிலிருந்து 5வது நாள் மாசி மாத ஸ்நான நாளாகும். அன்று இந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்வதற்காக வந்துள்ளோம் என்றனர். இதை கேட்டதும் அந்த ராஜா, முனி சிரேஷ்டரே, நானும் புத்திர பாக்கியம் இல்லாமல் வருந்துகிறேன். நீங்கள் என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு புத்திர பாக்கியம் அருளும் வரத்தை அளிக்க வேண்டும் என்றான். அந்த முனிவர், ஹே ராஜா, இன்று அற்புதமான புத்திரதா ஏகாதசி நாளாகும். நீ இன்று விதிப்படி ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பாய். அவ்வாறு கடைபிடித்தாயானால் பகவான் ஸ்ரீ நாராயணனின் கிருபா கடாட்சத்தால் உனக்கு நிச்சயம் புத்திரன் பிறப்பான் என்று அருளினார்.
முனிவரின் வார்த்தைகளின்படி ராஜா அன்று ஏகாதசி விரதத்தை விதிப்படி அனுஷ்டித்து மறுநாள் துவாதசி அன்று விரதத்தை நிறைவு செய்தான். பிறகு முனிவர்களை நமஸ்கரித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாட்டிற்கு திரும்பினான். பகவான் நாராயணனின் திருவருளால் சில மாதங்களில் மகாராணி கர்ப்பமடைந்தாள். பிறகு 9 மாதங்களுக்கு பிறகு உத்தமமான ஒரு புத்திரனை பெற்றாள். ராஜகுமாரன் வளர்ந்து அதிபராக்கிரமசாலியாகவும் தனவானாகவும் யசஸ்வியாகவும் மக்களை ரட்சிப்பவனாகவும் விளங்கினான். இவ்வாறு அருளிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, ஹே அர்ஜுனா, புத்திர பாகியம் வேண்டுவோர் அவசியம் புத்திரதா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். புத்திர பாகியம் அளிப்பதில் இதைவிட மேலான விரதம் வேறு எதுவும் இல்லை. எவர் ஒருவர் புத்திரதா ஏகாதசி மகாத்மியத்தை படிக்கிறாரோ, கேட்கிறாரோ அல்லது விதிபூர்வமாக ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கின்றாரோ அவர் சர்வ நற்குணங்களும் கொண்ட உத்தமமான புத்திர ரத்தினத்தை பெறுவர். ஸ்ரீமன் நாராயணன் அருளால் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர் மோட்ச பிராப்தியையும் அடைவர் என்று அருளினார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.